Hello everyone, welcome to my channel The ICON. இன்றைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக நடந்த ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். இது எங்களுக்கு உண்மையிலேயே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பட் அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு வந்து கொஞ்சமே ஷாக்கிங்காக இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் மூணு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு விஷயம் பிரித்தானிய மன்னன் சம்மந்தப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நான் முந்தைய வீடியோவில் குறிப்பிட்ட மாதிரி யாரை பற்றி என்னது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த 303 பேர், அதாவது அகதிகளாக இலங்கையிலிருந்து கப்பலில் தப்பி சென்ற அந்த 303 பேரை பற்றின ஒரு தகவல். அதே மாதிரி இப்போ திருப்பி இன்னொரு தகவல் கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 200 பேர் இன்னொரு கப்பலில் வந்து இத்தாலிக்கு போய், அதாவது பிரான்சுக்கு போன இடத்துல இத்தாலியில வந்து அவங்க மாட்டிக்கிட்டதாகவும் அந்த மாதிரி ஒரு செய்தியும் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தானியாவில் வந்து நம்மளுடைய இப்போ இருக்கிற மன்னன், அதாவது மூன்றாம் சார்லஸ் இருக்கிறார் தானே, அவரும் அவருடைய மனைவி கமிலா. ஸோ இந்த பிரித்தானிய குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலே, அவங்களோட இந்த அரச குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலே எப்போ பாரு அவங்கள சுத்தி சர்ச்சையாவே இருக்கும். ஸ்டார்ட்ல இருந்தே பாத்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள். எலிசபெத் மகாராணிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சார்லஸோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் யாரு, டயானாண்ட மரணத்துல இருந்து இப்போ இந்த அவங்களோட விவாகரத்து தொடங்கும், அவங்களோட விவாகரத்துல இருந்து அதுக்கப்புறமா அவங்களோட மரணத்துல இருந்து திருப்பி அவர் ரெண்டாவது திருமணமா அவருடைய முன்னாள் காதலியையே திருப்பியும் செகண்ட் மேரேஜ் பண்ணார் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள்ல இருந்து அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவங்களோட பிள்ளைகள், அதாவது சார்லஸுக்கும் டயானாக்கும் பிறந்த பிள்ளைகளான யார் யாரு, வில்லியம்ஸ், மற்றது வந்து ஹரி. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரெண்டு பேர்லையும் வந்து ஹரி வந்து அரச குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டார் இல்லையா? ஸோ அரச குடும்பத்தில இருந்து அவர் விலகி போனதாக இருக்கட்டும், அப்படி ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து அவங்களோட குடும்பத்தை சுத்தி நடந்துகிட்டே இருக்கும். அப்படியான நிலைமையில வந்து எலிசபெத் மகாராணிக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ வந்து அவருடைய மகன் சார்லஸ் வந்து மன்னனாகி இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இப்போ மூன்றாம் சார்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்படுறாரு. ஸோ அவரோட ஒய்ஃபா இப்ப இருக்கிறது கமிலா. ஸோ இதுக்கு முதல் டயானா இருந்திருந்தாங்கன்னா கட்டாயம் அவங்க தான் ராணியா இருந்திருப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாரோட ஃபேவரட் வேறு அவங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்களும் இந்த கமிலாவும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்கடா, சார்லஸும் அவரோட ஒய்ஃப் ராணி கமிலாவும் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பிரித்தானியாவில் இருக்கிற ஒரு வடக்கு பகுதி யார்க்குன்னு சொல்லி அந்த இடம். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பாரம்பரிய நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது சரியா? அப்போ ஒரு பாரம்பரிய நிகழ்வு ஒன்று நடக்க அந்த இடத்துல மன்னன் இல்லாமலா, ஸோ மன்னனையும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்போ மன்னனும் வந்து அங்கே போயிருக்கிறாரு தன்னோட ஒய்ஃபோட. அவரும் அவரோட ஒய்ஃபும் வந்து போன இடத்துல வந்து அங்கே நிறைய மக்கள் வந்து கூடி இருந்திருக்காங்க. ஸோ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இந்த அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து எப்பயுமே என்ன செய்வாங்கன்னா, அதில் நிறைய மக்கள் வந்து கூடியிருந்தாங்கன்னா போயிட்டு கை கொடுப்பாங்க, அவங்களோட பேசுவாங்க, அப்படி நிறைய செய்வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எலிசபெத் மகாராணி இறந்தப்போ கூட அவங்களோட யாரு, அவங்களோட பேர பிள்ளைகளான டயானாவுடைய மகன்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அவங்களோட வைஃப் எல்லாரோடையுமே போயிட்டு எல்லாரோடையுமே நல்லா சகஜமா கை கொடுத்தெல்லாம் பேசுவாங்க. ஸோ அப்படித்தான் இவங்களும் என்ன செஞ்சிருக்காங்கண்டா, யாரு, மூன்றாம் சார்லஸும் ராணி கமிலாவும் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த பாரம்பரிய விழாவில் கலந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. வந்து அதுல மக்களை கண்டோன்னு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஓகே எல்லாரோடையுமே பேசலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இவங்க பேச போயிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் கை கொடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கிறப்போ என்ன நடக்குதுன்னா, திடீரென்று அவங்கள நோக்கி வந்து ஒரு முட்டை ஒன்று வீசப்படுது. சரியா? அப்போ இப்போ நார்மலாவே நாங்கள் இஞ்செல்லாம் முட்டை அடிச்சு விளையாடுவோம் இல்லையா, அது எங்களுக்கும் பழகி போச்சு. அது அது ஒரு சாதாரண விஷயம், முட்டை அடிக்கிறதுல என்ன வந்துச்சுன்ற மாதிரி. ஸோ ஏப்ரல் ஃபூலுக்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்லாருமே நாங்கள் முட்டையெல்லாம் எடுத்து அடிச்சு விளையாடி அப்படிலாம் செய்வோம். ஸோ அது எங்களுக்கு சகஜம். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னு சொல்லி சொன்னா கூச்சலிட்டு அவர் அப்போ அந்த முட்டை எறியும் போது அவர் சொல்ற வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடு வந்து அடிமைத்தன மக்களோட ரத்தத்துல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிதான் அந்த முட்டையை வந்து சார்லஸை நோக்கி வீசுறார். பட் அவரில் வந்து அது படையில, அது வந்து அவரில் படாம தவறி கீழே விழுந்துருச்சுது. ஸோ அவரில் படையில அந்த முட்டை. இருந்தாலும் அந்த முட்டையை வீசுற நபரை வந்து உடனேயே போலீஸ் வந்து கைது செஞ்சுட்டாங்க. அவங்க கைது செஞ்சு உடனேயே விசாரணைக்கெல்லாம் அழைச்சி கொண்டு போயிட்டாங்க. அவர் என்ன நோக்கத்துல வீசினார் அப்படின்னு சொன்னதில்லை. பட் நார்மலா நாங்கள் பார்க்க எப்படி தெரியுதுன்னா, அவங்கள வந்து அவமரியாதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து வீசுறாங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே இவங்களை வந்து இந்த சார்லஸ் வந்து அவ்வளோவா அந்த நாட்டு மக்களுக்கு வந்து விருப்பம் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏனெண்டா டயானாவை வந்து அந்த மக்கள் ரொம்பவே கொண்டாடினாங்க. அவங்க வந்து கல்யாணம் முடிச்சு வந்ததுல இருந்து அவங்க என்னன்னு சொல்றது, அந்த பிரிட்டன் அரச குடும்பத்துல வந்து அவங்க ஒருத்தங்க தான் கொஞ்சமே வித்தியாசமா பட்டு மக்களோட சகஜமா பழகிறதாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் வந்து அவங்க கொஞ்சமே வித்தியாசமா இருந்தாங்க. அதால அவங்களுக்கு எலிசபெத் மகாராணிக்கும் வந்து சில கருத்து வேறுபாடுகள் வந்ததாகவும் அவளோட மரணத்துக்கும் கூட எலிசபெத் மகாராணி காரணமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டு இருந்துச்சு இல்லையா. ஸோ அப்படி இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா இப்போ இந்த டயானாவை வந்து டிவோர்ஸ் பண்ணி போனது சார்லஸ், அதுக்கப்புறமா அவர் திருப்பி ரெண்டாவது கல்யாணம் பண்ணது, டயானாவுடைய மரணம், இப்படியான நிறைய காரணங்களால இந்த பிரிட்டிஷ் குடும்பத்தை, அரச குடும்பத்தை வந்து மக்கள் வெறுத்திருந்தாங்க ஆரம்பத்துல. இப்போ இந்த அதுக்கப்புறமா ஓரளவுக்கு எல்லாருமே நார்மல் ஆகி அதை மறந்துட்டாங்கன்னா சொல்லணும். பட் இப்போ திரும்பியும் ஒரு ஈவெண்ட் இல்லை, அதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அவரோட ஒய்ஃபா கமிலாவையும் கூட்டிட்டு அவங்க வந்தப்போ மேபி மக்களுக்கு வந்து அது பிடிக்காம இருந்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து அவங்கள இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு முட்டையை தூக்கி வீசியிருக்காங்க. பட் அது அவரில் படலை. ஸோ இது சம்பந்தமா உங்களோட கருத்து என்ன, நீங்க என்ன யோசிக்கிறீங்க? இந்த முட்டை வீசுறது எங்களுக்கு சாதாரணம் தான், இல்லையேன்னு இல்லை. பட் ஒரு அரச குடும்பத்தை நோக்கி மக்கள் வந்து முட்டையை வீசுறப்போ அது உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தான், இல்லையேன்னு இல்லை. ஸோ இது சம்பந்தமான உங்களோட கருத்தை வந்து கட்டாயமா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை தவிர நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு இருந்தேன் இல்லையா, அதாவது இந்த இலங்கையில இருந்து 303 பேர் கனடாவை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க இல்லையா கப்பல்ல. அந்த போனவங்களுக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அந்த வீடியோல. அந்த வீடியோ நீங்க பார்க்காட்டி கட்டாயமா போய் பாருங்க. அந்த வீடியோ லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். ஸோ அந்த வீடியோல நான் சொன்ன மாதிரி அது சம்பந்தமா ஏதாச்சும் புதிய தகவல் கிடைச்சிருந்தா நான் உங்களோட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இப்போ வியட்நாமில் சேஃபா தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க இப்போ வெளியிட்டிருக்கிற வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிச்சுன்னா, அவங்க அந்த குடிக்கிற தண்ணி என்ற ஒரு பாட்டில் காட்டுறாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப என்னன்னு சொல்றது, ரொம்பவே அது குடிக்கிற தண்ணி மாதிரியே இல்லை. அந்த மழைக்கு தெரியுமா, மழை பெஞ்சிச்சுண்டா ரோட்டுகள்ல எங்கேயாச்சும் தேங்கி நிற்கும் தெரியுமா தண்ணி. ஸோ அந்த கலர்ல இருக்குது. அந்த தண்ணியை தான் அவங்க குடிச்சிட்டு இருக்காங்களாம். குழந்தைகளுக்கும் அதை தான் கொடுக்குறாங்களாம். ஸோ நாங்கள் இனிமேல் இலங்கைக்கு போகவே மாட்டோம், நீங்கள் எங்களை எவ்வளவு வற்புறுத்தினாலும் நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த பெண்கள் வந்து சொல்றாங்க. அது மீறி நீங்க எங்களை வற்புறுத்தி அனுப்புறதா இருந்தா நாங்கள் இங்கேயே தற்கொலை செய்து கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எச்சரிக்கையை ஒன்று விடுத்திருக்காங்கன்னா சொல்லணும். அவங்க வந்து ஒரு அறிவித்தலை வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் அப்படி இலங்கைக்கு நீங்கள் எங்களை திருப்பி அனுப்பினீங்கன்னா கட்டாயம் நாங்கள் இங்கேயே தற்கொலை செய்து சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்புறோம் அவங்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது, அவங்க சேஃபாக ஒன்று எங்களோட கண்ட்ரிக்கு திரும்பி வரணும், இலங்கைக்கே திரும்பி வரணும், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு நாடு அவங்கள பொறுப்படுத்து அங்கால அவங்க சேஃபாக போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நானும் ஆசைப்படுறேன். அதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு தகவல் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 200 பேரோட ஒரு கப்பல் என்னடா இது புதுசாக திருப்பி இன்னொரு 200 பேர் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஸோ என்ன விஷயம்னு சொல்லிச்சுன்னா, இதுக்கும் அப்படித்தான் 200 பேரோட வந்து பிரான்ஸை நோக்கி கப்பல் ஒன்று போயிருக்குது. ஸோ அவங்க இத்தாலியில வந்து அவங்களோட கப்பலுக்கும் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு சேதம் ஒன்று ஏற்பட்டு அவங்களும் ஹெல்ப் வந்து கேட்டிருக்காங்க இத்தாலியிட்ட. பட் அவங்க மறுத்திருக்காங்க, அதை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்க. பட் இதை வந்து இப்போ ஒரு தீவு பகுதியை நோக்கி வந்து அந்த கப்பலை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமா இன்னமுமே தெளிவான கருத்துக்கள் வந்து வெளிவரையில, அதை பத்தி கட்டாயம் ஏதாச்சும் தெளிவான கருத்துக்கள் வந்து வெளிவந்துச்சுன்னா நான் கட்டாயம் அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இந்த விஷயங்களை தான் நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான். ஸோ இந்த விஷயத்துல வந்து இந்த ரெண்டு கப்பலுமே, அதாவது இந்த ரெண்டு கப்பல்ல போன மக்களுமே சேஃபா அவங்க ஒன்றில் எங்கட கண்ட்ரிக்கு திரும்பி வரணும், இல்லையா அவங்க ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு சேஃபா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆசைப்படுறேன். ஸோ இது சம்பந்தமா உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கட்டாயமா கமெண்ட்ஸ்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இன்னும் முக்கியமா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை நீங்க கிளிக் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸா வரும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க இயலும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.